முத்துப்பாண்டியை ஏற்றிவிட்ட சவுந்தரபாண்டி எச்சரிக்கும் ஆன்மா Anna serial தான் தற்போது பார்க்க போகிறோம். சண்முகம் குடும்பத்தை எப்படி பிரிப்பது என யோசித்துக் கொண்டே இருக்கிறார் சவுந்தரபாண்டி. தற்போது வெங்கடேஷ் முத்து பாண்டியனை வைத்து கேம் ஆட துவங்கியுள்ள நிலையில் என்ன நடக்கப் போகிறது என்பதை பார்க்கலாமா? தங்கைகளுக்கு ஒரு அப்பாவாக வாழும் உன்னத பாசத்தை வெளிப்படுத்தி வரும் சீரியல் தான் Anna serial என்று சொல்லலாம். சண்முகம் அமெரிக்காவிற்கு போக வேண்டாம் என்று கூறியதால் பரணி அவன் மீது கோபமாக இருப்பாள் என்பதும் சண்முகத்தின் யூகமாக இருந்தாலும் பரணி சண்முகத்திடம் எந்த ஒரு கோபத்தையும் வெளியே காட்டாமல் மிகவும் சாதாரணமாக எதுவுமே நடக்காதது போல் இருக்கிறார். கிளினிக் வந்தது நீ போய் டீ வாங்கிட்டு வா என சாதாரணமாக சொல்ல பரணி நடவடிக்கை சண்முகம் குழப்பம் அடைகிறான். மறுபக்கம் சவுந்தரபாண்டி வெங்கடேசை பார்த்து பரணி அமெரிக்கா போவது பற்றி நீங்க என்ன முடிவு பண்ணியிருக்கீங்க என கேட்க, அது அவங்க தனிப்பட்ட விஷயம், இதுல நான் என்ன சொல்ல முடியும் என்று சாதாரணமாக பதில் சொல்ல, அப்படியெல்லாம் நீங்க இருந்திடக்கூடாது, அவங்க உங்க வாழ்க்கையில தலையிடுறாங்க, அந்த மாதிரி நீ அவங்க வாழ்க்கையிலும் தலையிடணும், அவங்க உன் பேச்சை கேட்கிற மாதிரி நீங்க செய்யணும், அப்போதான் நீங்க அந்த வீட்டு மருமகன் என சொல்ல பரணி மற்றும் சண்முகம் பிரிஞ்சாதான் உன்னோட வாழ்க்கை நல்லா இருக்கும் என்று தூபம் போடுகிறார். ஏற்கனவே சண்முகம் குடும்பத்தை பழிவாங்க துடிக்கும் வெங்கடேசுக்கு இது ஒரு துருப்புச்சீட்டு போல் தான் அமைகிறது. இதைத் தொடர்ந்து வைகுண்டம் கோவிலுக்கு வந்து சாமி கும்பிட அவன் முன்பு தோன்றும் சூடாமணி ஆன்மா, பரணி அமெரிக்கா அனுப்பாதீங்க, அவ அமெரிக்கா போயிட்டு அந்த சவுந்தரபாண்டி நம்ம குடும்பத்தை பிரிச்சிருவான் என்று சொல்கிறான். ஒரு பக்கம் வெங்கடேசை ஏற்றிவிட்டு சவுந்தரபாண்டி நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் முத்துப்பாண்டியை சந்தித்து அந்த சண்முகம் அவன் தங்கச்சிக்காகவும் அவங்க வாழ்க்கைக்காகவும் என்னென்னவோ செய்கிறான், ஆனால் நீ உன் தங்கச்சிக்காக எதுவும் பண்ண மாட்டியா, அவன் நல்லா இருக்கணும் நீ நினைச்சா பரணியை அமெரிக்காவுக்கு அனுப்பி வைக்கிற வழியை பாரு என்று சொல்ல முத்துப்பாண்டி மீது பற்றி யோசிக்க அடுத்தடுத்து விறுவிறுப்பான கதைக்களம் தான் நகரப்போகிறது. இந்த மாதிரி தான் அப்டேட் தான் தற்போது நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் என்ன நடக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.